இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் வேலையே இல்லாமல் போய்கிட்டு இருக்க நண்பர்களுக்கு கூட நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கிற ஆகச்சிறந்த மாதம். கடன் தொந்தரவுகள் இருக்கிறதா, நோய் தொந்தரவுகள் இருக்கிறதா, இல்லை எதிரி பிரச்சனைகள் உங்களுக்கு வலுத்து இருக்கிறதா, இவை அனைத்தும் கட்டுக்குள் வருகிற ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் அமைகிறது. வெளியூர் பறக்கணும்னு நினைக்கிறவங்க, வெளியிடங்கள்லேருந்து வருமானம் வரணும்னு நினைக்கிறவங்க அனைவருக்குமே ஆகச்சிறந்த காலகட்டம். ஆனால் இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் ஓம் நம சிவாயம், தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பதிவில் டிசம்பர் மாதத்திற்கான பலாபலன்கள் துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் கோச்சார பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். கோச்சார பலன் அப்படிங்கிறதுடைய பலமே ஒரு அஞ்சு சதமானம். அந்த அஞ்சு சதமானத்திற்கு உட்பட்டு தான் நம்ம பேசுகிற அனைத்தும். ஆனால் இப்போ நம்ம அதை தசாபுக்தியோட ஆட் பண்ணி பார்க்க போகிறோம். நான் ஒரு பலனை சொல்லி இந்த தசாபுக்தியும் நடக்குதா பாருங்கன்னு சொல்லுவேன். அந்த தசாபுக்தியும் நடந்தால் மட்டும்தான் அந்த பலன் நடக்கும், இல்லைன்னா அந்த பலனை நீங்கள் விட்டுறணும். இந்த லாஜிக் புரியுதான்னு பாருங்கள். இந்த புரிதலோடு இப்போ நம்ம பதிவுகளுக்குள்ளே போவோம். துலாம் ராசிக்கு நவம்பர் மாத கோச்சார பலன் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறது. அன்பு நண்பர்களே, இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் முதல் அமைப்பாக வேலை வாய்ப்பு இல்லா நண்பர்களுக்கு நன்முறையில் வேலை வாய்ப்புகள் கிடைக்கின்ற ஆகச்சிறந்த காலம். ஆகச்சிறந்த காலம், வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ஜாதக ரீதியாக ஆறாம் இடம் அல்லது பத்தாம் இடம் சார்ந்த தசாபுக்திகளும் நடைபெறுமானால் உறுதியாக வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது. இரண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் யாராவது இந்த பேங்க் லோன்ஸுக்காக அப்ளை பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் வங்கி கடன்கள் அப்ரூவ்டு கிடைக்கும். அந்த வங்கி கடன்கள் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஆறாம் இடம் அல்லது ஒன்பதாம் இடம், இந்த ரெண்டில் எந்த பாவகம் சார்ந்த தசாபுக்தி நடந்தாலும் பேங்க் லோன்ஸ் நல்ல முறையில் கிடைக்கக்கூடியது மாதிரியான அமைப்புகள் வலுப்பெறும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. சரிங்களா? இதுவும் ஒரு நல்ல அமைப்பு. இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்புண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெளியூர் வேலை வாய்ப்புகளுக்கு யாரேனும் முயற்சித்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் அந்த வெளியூர் வேலை வாய்ப்புகளும் சிறப்பான முறையில் கிடைக்கும். குறிப்பாக ஆறு பன்னிரெண்டு ஒன்பது இந்த மூணில் எந்த பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தாலும் வெளியூர் வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான அமைப்பும் வலுவாக இருக்கிறது. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் சிறப்பான வேறு விஷயங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குழந்தை பாக்கியம். குழந்தை பாக்கியத்திற்காக மருத்துவம் பார்ப்பவர்கள் அல்லது குழந்தை பாக்கியம் தாமதப்பட்டுக்கிட்டு இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் மருத்துவ உதவிக்கு பிறகோ அல்லது குலதெய்வ வழிபாட்டுக்கு பிறகோ ஒரு நற்செய்தி உண்டு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் குழந்தை பாக்கியம் சார்ந்து ஒரு நல்ல மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதனை அடுத்த அமைப்பாக அந்த காலகட்டத்தின் இன்னொரு சிறப்பு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சொத்து பத்து சேர்க்கை.
இடம் வாங்குறது, இல்லை வீடு கட்டுறது, அந்த மாதிரியான அமைப்புகளில் இந்த காலகட்டம் ஒரு அசட்ஸை உருவாக்குறது மாதிரியான ஒரு நற்காலகட்டமாக அமைகிறது. தாராளமாக முயற்சிக்கலாம். யாருக்கு அமையும்? இப்போ எல்லா துளாராசினியர்களும் வீடு கட்டுருவாங்க, இடம் வாங்கிடுவாங்களா? அப்படி இல்லை. உங்கள் ஜாதக ரீதியாக நான்கு அல்லது இரண்டு அல்லது பதினொன்று இந்த பாவகங்கள் சார்ந்த தசாபுக்திகளும் நடைபெறுமானால் உறுதியாக அந்த காலகட்டங்கள் உங்களுக்கு நல்ல மேன்மையை தந்து சொத்து பத்து சேர்க்கையை தரும். அதே போல் தான் இல்லத்தரசிகளுக்கும் ஆபரண சேர்க்கை, ஆடை சேர்க்கை, அவங்களுக்கு பிடிச்ச வீட்டுக்கு தேவையான உயர் ரக பொருட்களினுடைய சேர்க்கைன்னு எல்லாமே சிறப்பாக கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். அதை நீங்கள் மைண்டில் நல்லா ஏற்றி வச்சுக்கிடணும், சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டமாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் வேறு என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ரெண்டு விஷயம். ஒன்று, இந்த காலகட்டம் ஏற்கனவே ஆரோக்கிய ரீதியாக தொந்தரவில் இருப்பாங்க பாருங்க, அவங்களுக்கு ஆரோக்கிய தொந்தரவுகள் மட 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 மடன்னு குறையும். அதுவும் குறிப்பாக இந்த மாதத்தினுடைய கடைசி பத்து நாள், ஏதாவது நீள் நீண்ட நாள்பட்ட நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு கூட ஆரோக்கியம் சிறப்பாக கேட்கும், அந்த நோயின் வீரியம் குறைஞ்சிரும். அல்லது பிள்ளைகளுக்கு இருந்த அந்த நோயின் தொந்தரவு குறைஞ்சிரும். ஜாதக ரீதியாக ஒன்பதாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்திகளும் நடைபெறுகிறது என்றால் உறுதியாக நோயின் வீரியம் குறையும், ஆரோக்கியம் மேம்படும். அதேபோல் கடன் தொந்தரவுகளில் சிக்கி தவித்து கொண்டிருக்கின்ற அன்பர்களுக்கு கடன் தொந்தரவுகள் கட்டுக்குள்ளாக வருவது மாதிரியான காலகட்டம். கடன் தொந்தரவுகள் கட்டுக்குள்ளாக வருவது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டம். ஜாதக ரீதியாக ஒன்பது அல்லது பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகளும் நடைபெறுமானால் உறுதியாக அந்த கடன் தொந்தரவுகள் கட்டுக்குள்ளாக வருங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது, சரிங்களா? உறுதியாக கடன் தொந்தரவுகள் கட்டுக்குள்ளாக வந்தே தீரும், பயப்பட வேண்டாம். இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே வேறு என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த காலகட்டம் நல்ல வேலையாட்கள் அமைவார்கள். வேலையாட்களுக்கு சரிவர அமையலை, வேலைக்காக ஆள் தேடுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நம்பிக்கையான நல்ல வேலையாட்கள் அமையக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான மாதம் இந்த மாதம். ஜாதக ரீதியாகவும் ஆறாம் இடமோ அல்லது ஒன்பதாம் இடமோ சம்பந்தப்பட்டு தசாபுக்திகள் நடைபெறுகின்றது என்றால் நல்ல வேலையாட்களே உங்களுக்கு அமைவாங்க, அதில் மாற்று கருத்தே கிடையாது, சரிங்களா? இது ஒரு சிறப்பு. இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன மேன்மை அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய கடின உழைப்பால் நல்ல பெயர் பெறுவீர்கள். அதில் ஒரு நல்ல, அதாவது நல்ல அப்ரிசியேஷன் பெறுறது, உயர் அதிகாரியின் பாராட்டுதல்களை பெறுவது. அப்படி ஜாதக ரீதியாக ஐந்தாம் இடமும் ஒன்பதாம் இடமும் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடைபெறுகின்றது என்றால் அது அப்ரிசியேஷனும் சூப்பராக இருக்கும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இது எல்லாமே உங்களுக்கு நன்மை. எங்கே கவனமாக இருக்கணும் அப்படின்னா, பெரிய அளவில் கவனமாக இருக்கணுங்கிற மாதிரியான இடங்கள்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு சில விஷயங்கள் மட்டும்தான். ஒன்று, குறிப்பாக ரெண்டாவது வாரம் ஒர்க்கில் கொஞ்சம் ப்ரெஷர் பண்ணும், மன அழுத்தங்களை ஏற்படுத்தும். என்னடா வேலை விட்டுட்டு வேலையை வேலைக்கு போயிடலாமா, வேறு வேலைக்கு இந்த வேலையை விட்டுடலாமா அப்படிங்கிற அளவுக்கு உயர் அதிகாரிகளோடோ இல்லை உடன் வேலை செய்பவர்களோடோ தொந்தரவுகள் ஏற்பட்டு மன உளைச்சலை அதிகப்படுத்தும். கொஞ்சம் தாக்கு பிடிச்சிட்டிங்கன்னா மூணாவது வாரத்துலேருந்து அதோட வீரியம் குறைஞ்சிரும். சரிங்களா? அதுவும் அந்த நேரத்தில் உங்களுக்கு எட்டாம் இடம் பன்னெண்டாம் இடம் சம்மந்தப்பட்டு தசாபுக்தி போகுதுன்னா மன அழுத்தம் இன்னும் இன்னும் அதிகரிக்கும். அதில் நம்ம கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது மிக நல்லது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் தொழில் செய்கின்றவர்களுக்கு தொழிலில் ரெண்டாவது வாரம் கொஞ்சம் ரொம்ப டல் அடிக்கும், மந்தத்தன்மையை ஏற்படுத்தும். அந்த மாதிரி நேரங்களில் கொஞ்சம் மனசை விடாமல் அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம தான் அப்படியே வண்டியை ஓட்டி நகர்த்தணும். சரிங்களா? அது அந்த ரெண்டு விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிட்டீங்க அப்படின்னா போதுமானது. மற்றபடி துலாம் ராசி நேயர்கள் எதற்கும் கவலைப்பட வேண்டாம். இந்த மாதம் ஓவராலாகவே ஒரு நல்ல பரவாயில்ல அப்படின்னு சொல்லக்கூடியது மாதிரியான ஒரு அமைப்புகளில் உண்டு. நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.